ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாருங்கள், இது என்ன பப்பாளி. எங்கள் வீட்டில் பப்பாளி இப்போ அந்த மழைக்கு என்னமோ தெரியாது, சீக்கிரம் சீக்கிரம் பழுத்துருது. இந்த பப்பாளியை நான் அறுத்து கொடுத்தாதான் எல்லோரும் சாப்பிடுவாங்க. அது அப்படியே இருந்துச்சுனாலும் அது அழுகி போனாலும் கூட எடுத்து எடுக்க மாட்டாங்க. அதை நம்மளே எடுத்து அதை அறுத்து கொடுக்கணும், அப்போ தான் சாப்பிடுவாங்க. அவங்க எடுத்து அறுத்து சாப்பிட அந்த பழக்கமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எப்படின்றத எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பாளி சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் நல்லா போகும். அது போக ஸ்கின் ஸ்கின்னுக்கு நல்லது. நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த பப்பாளியை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. அதை வந்து தயவு செய்து அவாய்ட் பண்ணாங்க. பப்பாளி அவ்வளோ நல்லதுங்க, பயங்கர ஸ்வீட்டாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பப்பாளி. உங்களுக்கு எப்படின்றத சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நான் பப்பாளி அறுத்து இப்போ இது வந்து ஒரு பாதி பெரிய பப்பாளியா ஒரு பாதி ஒரு பாதியா அறுத்து உள்ளே வச்சுட்டேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொண்டுட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எல்லோ கிடையாது, இது ஒரு மாதிரி ரெட்டிஷ் சேர்ந்த மாதிரி, ரெட்டு எல்லோ சேர்ந்த மாதிரி கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா அழகாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த விதை வேணுங்கிறவங்க எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அட்ரஸ் மட்டும் போட்டு விடுங்க. வந்து நேச்சுரலாக கிடைக்குது. ஏன்னா நான் வேணால் உங்களுக்கு விதை கூட பேக் பண்ணி அனுப்பி விட்றேன் உங்கள் அட்ரஸ்க்கு. ரொம்ப நல்லது. ஸ்கூல் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க ஒரு ஒரு பீஸ். பப்பாளியே இப்போ ரொம்ப விலையாயிடுச்சு, ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்கிறாங்க கிலோ. கோயம்புத்தூரில் அப்படியே, உங்கள் ஊர்களெல்லாம் எப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் வந்து at miniki official zero zero zero. Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது நான் தப்பு பண்ணியிருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.